இல்லை, விடாமுயற்சி நாம் இல்லை கண்ணா, இல்லைம்மா, நான் ஒரு விஷயம் சொல்கிறேங்களே, விடா ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க.
ஏன் அதை லாக் பண்ண? அந்த படத்துக்கு அவ்வளோ ப்ரொமோஷன் பண்ணாங்க. நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஹோட்டல்ல தோசை சாப்பிட்றோம், ஊர்ல ஹோட்டலே எம்ஜிஆர் படமும் வருது, சிவாஜி படமும் வரும்போது அங்கே ஜெமினி படமும் வரும்ல. அந்த மாதிரி விட்டு பாருங்கன்னு தானே சொல்ல வரோம்.
வரும் உண்மைதான்.
நீங்க எல்லாம் போய் கேட்கலாம்ல தான் நாங்கள் கேட்குறோம்.
இல்லைங்க, இப்போவும் அந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் வந்துட்டு தான் இருக்குது.
இல்லை, அதான் சொல்கிறேன் அது.
அதனால தான் ரப்பர் பந்தெல்லாம் ஓடுதில்ல.
ம்
ஆ அதான் சார், ரேஸ்ல ஓடினா தானே சார் ஜெயிக்கும்.
பின்னெல்லாம் அதெல்லாம் கலெக்ஷன் பண்ணிச்சு. அவன் வந்து ரங்கநாதனும் அந்த காம்பினேஷன் டைரக்டர் யார், அந்த இந்த படம் பண்ணிங்க டிராகன் டிராகன் பண்ணிக்க
டிராகன் அஸ்வத் முத்தையா.
அப்போ பெரிய நடிகர்களே நடிச்சா போதுமா?
சினிமாவுக்கு ஏன் பெரிய பெரிய
புதுமுகங்கள்லாம் வரக்கூடாதா?
பேசுங்க. நீங்கள்
பிரதீப் ரங்கநாதன் யாருங்க? புதுசும் இல்லாமல் ஒரு முதல்ல எப்படி ப்ரூவ் பண்ணார்?
அவர் முதல்ல டைரக்டரா
ஒரே படம் தானேங்க.
Okay sir, thank you sir. Sir ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம்.
சார் லட்சுமி பாக்யராஜ் சார், என்னதான் இவ்வளோ நடிகர் நடிச்சிருந்தாலும் தேட்டர் இவங்களுக்குலாம் கிடைக்க மாட்டுது. அதை பற்றி எதுவும் சொல்லவே மாட்டாங்க.
என்ன
என்னதான் இவ்வளோ நடிகர் நடித்தாலும் ஃபெமிலியரான பாக்யராஜ் சார், லட்சுமண் சார் நடித்தா கூட தேட்டர்லாம் கிடைக்க மாட்டுது, திரையரங்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்களே.
தேட்டர்
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் மட்டும்தான் பிஸியாக இருந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய டைம் தான் கிடைக்கவே மாட்டேங்குது. இப்போ பதினேழு பத்தொம்பது வந்து இல்லைங்க, நீங்கள் பிஸியாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சார், நாங்க பிஸி இல்லை சார், நீங்க எங்களை வந்து பிஸி ஆக்கிடுறீங்க.
ஆனால் என்னென்னா, நீங்கள் இவ்வளோெல்லாம் பிஸியாக இருக்கிற அளவுக்கு படங்களும் வந்து ஓடணும் இல்லையா? அதுக்கு வந்து என்னென்னா தேட்டர் தட்டுப்பாடுங்கிறாங்க, வியாபாரம் தட்டுப்பாடுங்கிறாங்க, அப்புறம் வந்து கோடிகளை மட்டும்தான் அதை நம்பிட்டு படம் எடுக்கிறாங்க. இதெல்லாம் என்னன்னு சொன்னோம்னா, இன்றைக்கி காலையில் கூட ஹெட்லைன் ஏதோ ஒரு பத்திரிக்கை வீக்லி மேகசின்ல எதுலையோ சினிமா வந்து எவ்வளோ கீழே போயிட்டுருக்குதுங்கிற மாதிரி ஹெட்லைன் போட்டு போட்டிருந்தாங்க.
ம்
ஒரு மூணு நாலு படத்தை தவிர்த்து வேறு எந்த படமே ஓடலை இத்தனை நாளில் எடுத்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் தேட்டர்கள் இதெல்லாம் வந்து எல்லாம் சங்கங்கள் தான், மூணு நாலு சங்கமாக ஆகிட்டுருக்கு ஒவ்வொன்றும். இந்த சங்கம் ரெண்டு சங்கம், அந்த சங்கம் ரெண்டு சங்கம் அப்படின்னு சொல்லி ஆகிட்டு இருக்க ஒழிய, சினிமா எடுக்கிறதுக்கு முதல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னால் கூட ஓடிடி அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அது ஏதோ ஹாட் கேக்கு மாதிரி எல்லோரும் நினச்சிக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கடைசியில் பார்த்தா ஓடிடி வந்து தேட்டரில் நீங்கள் போட்டு வாங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க போல இருக்கு. அதனால் இப்போ அதுவும் பிரச்சனையாக உட்காந்துட்டு இருக்காங்க. அதனால் இந்த சினிமாக்களில் பொதுவாகவே சினிமாக்கே சோதனையாக தான் இருக்குது. இதுக்கு நடுவில் என்னென்னா, நல்ல படங்கள் எடுத்தால் நீங்களும் நல்லா எழுத முடியும். ஸோ படங்கள் நல்லா எடுக்காமல் வந்து நீங்கள் அதை பண்ணுங்கள் இதை பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்லி கேட்டுருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. அப்புறம் அதே மாதிரி படங்கள் எடுக்கிறதுக்கு இப்போ சித்ரா சொன்னார்ல, கதை ஒன்றும் இல்லாமல் வந்து என்ன காசு போட்டு பண்ணாலும் அது வந்து அதனால் எந்த விதமான யூஸும் வந்து வந்துட போகிறதில்ல. ஸோ எல்லாருமே ஒரு காலத்தில் வந்து புதுமுகங்கள் இப்போ வந்து முதல்ல யார் நடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்டு தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் முதல் முதல் நடிக்கும்போது மட்டும் எப்படி இருந்தாங்க? எல்லாருமே எல்லாம் தெரிஞ்சவங்களாக இருந்தாங்க. அதனால் புதுமுகங்களுக்கு வந்து இது இந்த மாதிரி ப்ரொடியூசர் எங்கள் வெளியூர்லேருந்து வந்து இங்கே நம்மளை நம்பி தமிழகத்தில் வந்து படம் எடுக்கான்னா அதுக்கு மற்றவங்க எல்லாருடைய சப்போர்ட்டும் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் சொல்கிற தேட்டர் ப்ராப்ளம் எல்லாம் சங்கத்தில் கேட்க வேண்டிய கேள்வி என்ன கேட்டீங்க திடீர்னு?
இல்லை சார், இங்கே வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வர படம் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி, உங்களுக்கே தெரியும். பெரிய இப்போ ஆட்சியாளராக இருக்கக்கூடிய நிறுவனம் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
இல்லை சார், சில நேரங்களில் சில பேர்த்தினுடைய இது
அதை ஏன் சினிமா துறையில பெரிய ஜாம்பவானா இருக்கவங்க நீங்களாம் கேட்க மாட்டீங்க? ஏன் ஏன் அதாவது சங்கம் நிறைய இருக்குன்றீங்களே, சங்கத்தெல்லாம் ஒன்றா பேசுங்க.
இல்லை சார், சங்கம் தான் கேட்கணும் சார். இது வந்து தனிப்பட்ட ஆள் சித்ராவோ நானோ போய் தனியாக பேசணும்னா நாங்கள் மே மேடை கிடச்சா இப்படி பேசுவாங்க, கஷ்டமாக இருக்குதுன்னு அதை தான் பேச முடியும்.
ஏன்னா சமீபத்தில் நீங்கள் பேரரசு சார் எங்களை கூப்பிட்டு சொன்னார் வேறு சொன்னீங்க.
இது வந்து அந்த தீர்வுக்கு வந்து வந்து அந்த சங்கம் வச்சுருக்காங்கல்ல, அவங்க தான் போய் அதுக்கான முயற்சி பண்ணணும்.
தீர்வடையாது. தீர்வுன்னா அது மாதிரி கரெக்ட். ஒரு பாடி ரெப்ரசன்ட் பண்ணும்போது உள்ள விஷயம்
கவர்மெண்ட் வந்து அது அக்கறை எடுத்து அவங்களும் பண்ணணும். அது விட்டு போட்டு தேட்டர் இல்லாமன்னா ரொம்ப நாள்
இல்லை சார், பக்கத்து ஸ்டேட்டு கேரளா வந்து கவர்மெண்ட்டு இதே சினிமா நஷ்டமாகுதுன்னா ஓடிடி ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டில் ஏன் அதை சினிமாவை கண்டுக்கவே மாட்றாங்க? கலைஞர் இருந்தார், ஜெயலலிதா இருந்தாங்க, அவங்க சினிமா துறையிலேருந்து வந்ததுனால அவங்க இதை பார்த்துட்டு இருந்தாங்க, என்ன நஷ்டம் கஷ்டம்னு. இப்போ இருக்க ஆட்சியாளருக்கு அதை பற்றி தெரியுமா தெரியாதான்னு தான் கேட்குறோம். ஏன் நீங்களாம் போய் சொல்லக்கூடாதா யாராவது?
இல்லை. இப்போ இருக்கிற ஆட்சியாளர் சினிமா துறை மேலே கவனம் செலுத்தலை அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு மிகப்பெரிய திரைப்பட நகரம் அமைக்கிறதுக்கே இப்போ அவங்க தான் முடிவு பண்ணிட்டுருக்காங்க.
இல்லை, அவங்களும் சினிமாலேருந்து வந்தவங்க தானே, துணை முதல்வர் சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தவர் தானே.
அவங்களுக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்ல முடியாது.
அதனால்
இன்றைய முதலமைச்சர்
இல்லை, சினிமாவுக்கு பெருசாக பண்ணலையே சார். பெரிய படம் வரும்போது அவங்க தான் வாங்கிக்கிறாங்க, மீதி எல்லாத்தையும் அப்படியே கீழே தள்ளிடுறாங்கன்னு தானே குற்றச்சாட்டு வருது.
சார்
நீங்கள் சொல்கிற மாதிரியே துணை முதல்வர் சொன்னீங்கல்ல, அவங்க ஒரு கம்பெனி வச்சிருக்கிறாங்க, ஒரு படம் ரிலீஸ் ஆகுது விடாமுயற்சின்னு, மீதி எல்லா படத்தையும் லாக் பண்ணி வச்சிருக்காங்களே. அப்போ மக்கள் எந்த தேட்டருக்கு போவாங்க? எந்த தேட்டருக்கு போனாலும் அதானே பார்ப்பாங்க. சின்ன படங்களை போய் பார்க்க முடியாதுல்ல.
சார் சி
அவங்கள விட்டுருங்க, அவங்களே
சினிமாவில்
இல்லை சார்,
இல்லை, வேறு யாரோ ஒரு புது
இல்லை
தமிழ்நாடே தமிழ்நாடே அவங்க தானே இருக்காங்க இப்போ.
இல்லைங்க, வேற ஒரு புது விநியோகஸ்தராக இருந்தாலும் அஜித் படம் வருது, ராம் சேவா படம் வருது, திரையரங்காரங்க யாருக்கு தேட்டர் கொடுப்பாங்க நீங்கள் எனக்கு சொல்லுங்கள்.
இல்லை சார், எம்ஜிஆர் படமும் வருது, சிவாஜி படமும் வரும்போது அங்கே ஜெமினி படமும் வரும்ல. அந்த மாதிரி விட்டு பாருங்கன்னு தானே சொல்ல வரோம்.
வர உண்மைதான்.
நீங்க எல்லாம் போய் கேட்கலாம்லன்னு தான் நாங்கள் கேட்குறோம்.
இல்லைங்க, இப்போவும் அந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் வந்துட்டு தான் இருக்குது.
இல்லை அதான் சொல்கிறேன் அது.
அதனால தான் ரப்பர் பந்தெல்லாம் ஓடுதில்ல.
ம்
ஆ அதான் சார், ரேஸில் ஓடினா தானே சார் ஜெயிக்கும்.
பின்னெல்லாம் அதெல்லாம் கலெக்ஷன் பண்ணிச்சு. அவன் வந்து ரங்கநாதனும் அந்த காம்பினேஷன் டைரக்டர் யார் அந்த இந்த படம் பண்ணிக்க டிராகன் டிராகன் பண்ணிக்க, இவங்கெல்லாம் வந்து என்ன தைரியத்தில் எடுக்கிறாங்க படத்தை?
டிராகன் அஸ்வத் முத்தையா, அஸ்வத் முத்தையா
சார் அவங்க பெரிய நிறுவனம் தான் இப்போ ப்ரொடியூஸ் பண்றாங்க.
சார் பெரிய நிறுவனங்கிறது இல்லைங்க. பெரிய நிறுவனம் ஏன் அவங்ககிட்ட போனாங்கன்னா அவங்க ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணாங்க. அதனால தான் பெரிய நிறுவனம் அந்த மாதிரி ஆளுகளை வந்து திறமையான ஆளுகளை வச்சு இது பண்ணுறாங்க.
அதை விட்டுருங்க. இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, டிராகன் படத்துக்கு கூட்டம் வந்தது காரணம் பெரிய நிறுவனம் தயாரிப்புன்றதுனாலயா, அந்த படத்தினுடைய கதாநாயகனாலயா?
ஆக்சுவலாக அவங்களால தான் சார் மேக்ஸிமம், ஏன்னா அவங்களால தேட்டர் பிடிக்க முடிஞ்சுது.
அதெல்லாம் கிடையாது. கதாநாயகனால தான். அந்த இப்போ அந்த பிரதீப் ரங்கநாதனுடைய முந்தைய படம் மிகப்பெரிய வெற்றி அப்படின்றனால அந்த படத்தை ஏஜிஎஸ் இல்லை நீங்கள் தயாரிச்சிருந்தாலும் இந்த அளவுக்கு எல்லா தேட்டர்லையும் இந்த படம் தெரியப்படுத்திருப்பாங்க.
எதிர்பார்ப்பு இருந்ததுங்க முதல்ல, ஆல்ரெடி ப்ரூவ் ஆனதுனால எதிர்பார்ப்பு இருந்தது, அவ்வளோதான்.
அவ்வளோதான் விஷயம். படத்துக்கு எதிர்பார்ப்பு இருக்கிறது தான் முக்கியமான விஷயமே தவிர தயாரிப்பு நிறுவனம் காரணம் இல்லை.
ஏன் தமிழ் சினிமாவுக்கு ஏன் பெரிய பெரிய
அப்போ பெரிய அப்போ பெரிய நடிகர்களே நடிச்சா போதுமா?
சார் நான் ஒரு விஷயம் சொல்லலாமா?
புதுமுகங்கள்லாம் வரக்கூடாதா?
பிரதீப் ரங்கநாதன் யாருங்க?
பேசுங்க நீங்கள்.
புதுசும் இல்லாமல் ஒரு முதல்ல எப்படி ப்ரூவ் பண்ணார்?
அவர் முதல் டைரக்டரா
ஒரே படம் தானேங்க. பிரதீப் ரங்கநாதன் ஒன் பிக்சர் ஓல்டு.
நான் ஒன்று சொல்லலாமா? இது இந்த இந்த இதை பற்றி எனக்கு ஒரு கருத்து இருக்குது, நான் சொல்லலாமா?
அப்புறம் அவர் என்ன சொல்கிறீங்க? அவர் புதுமுகம் தானே அவர்.
நான் வந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். நான் இதில் பார்த்ததுல எல்லாமே வந்து நல்ல படம் நல்ல கதையாக இருந்துச்சுன்னா ஓடிடுது. ஓகே, அதுக்கு வந்து நீங்கள் வந்து வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க தியேட்டரில் ஓடுறதுக்கு. எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பெல்லாம் கிடைக்குது. இப்போ எங்கள் படம் ஒரு சின்ன படம் தான். நாங்கள் வந்து போய் இப்போ ஒரு தியேட்டர் ரிலீஸ்க்காக பேசும்போது யாருமே நோன்னு சொல்லலை எங்ககிட்ட. எல்லாருமே நாங்கள் பார்த்து சொல்கிறோம் பார்த்து சொல்கிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து எல்லாராலையும் ஒரு ஒரு நாளைக்கு அந்த அஞ்சு ஷோன் கொடுக்க முடிய மாட்டேங்குது, மூணு ஷோன் கொடுக்க முடிய மாட்டேங்குது. ஏன்னா அவ்வளோ படங்கள் வருது. இந்த வீக்கெண்ட் வந்து பத்து படம் வருது. எல்லாமே சின்ன படங்கள் தான். நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பெரிய படமும் வரல. நீங்கள் பெரிய படம் வந்து ஒரு பெரிய கம்பெனி வாங்கி அவங்க ரிலீஸ் பண்ணுறதுனால எல்லா தேட்டரும் எடுத்துக்கிறாங்க கிடையாது. அவங்க எல்லா தேட்டரும் எடுத்துக்கிறது கிடையாது. அவங்க வச்சுருக்காங்க, நம்மளுக்கும் கொடுக்குறாங்க. படம் நல்லா இருந்துச்சுன்னா ஓடிடுது. இப்போ சொல்கிற மாதிரி லப்பர் பந்துன்னு ஒரு படம் இருந்துச்சு, நல்லா ஓடிச்சு. ஏன்னா கதை நல்லா இருந்துச்சு, வாழை நல்லா இருந்துச்சு, ஓடிச்சு. அதே மாதிரி அது கூட வந்த பத்து படம் எங்கே உங்களால் பேர் சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா பட மக்களே வந்து ஒரு கருத்து வச்சுருக்காங்க. இப்படி படம் பார்த்துட்டு ஒருத்தன் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னான்னா அதை கேட்டுட்டு இன்னொருத்தவங்க போய் பார்க்குறாங்க, அப்படியே ஹிட் ஆகுது படம். எங்கள் படமும் அப்படி வரும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அந்த படம் இந்த படமும் அந்த மாதிரி ஒரு நல்ல கருத்து வச்சுருக்கோம், நல்ல கதை இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து ஒரு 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 உண்மை கதையாக இருந்தாலும் அதில் வந்து ஒரு சின்ன ஃபேண்டசி மாதிரி ஒரு ட்விஸ்ட் இருக்குது. நல்ல விஷயங்கள் வச்சுருக்கோம் இந்த படத்தில். ஸோ இப்போ எங்கள் படமும் ஹிட் ஆகணும்னா அதுக்கு எப்படி பண்ணுறது? உங்களை மாதிரி ஆளுங்க வந்து ப்ரெஸ்ஸில் போடுறது, பப்ளிசிட்டி பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம தியேட்டரில் போய் மக்கள் பார்த்துட்டு வெளியே வந்து நம்ம படத்தை பற்றி நல்லா சொல்லும் போது நீங்கள் அதை எடிட் பண்ணாமல் கரெக்டாக போடுறது. அப்படி பண்ணாலே போதும்னு நினைக்கிறேன் நம்ம இந்த இண்டஸ்ட்ரிக்கு. நம்ம இண்டஸ்ட்ரி ஒன்றும் அவ்வளோ இல்லை.
இல்லை இல்லை அவர் கேட்க வந்தது வேறு.
இல்லை, அவர் அந்த தியேட்டருக்காக கேட்டார்.
அது நீங்கள் சொல்கிறதுங்க, அந்த டாமினேஷனுங்கிறது ஒரு காலத்து டிஸ்ட்ரிபியூட்டர் கையில் இருந்தது, ஒரு காலத்து ப்ரொடியூசர் இவங்க டாமினேஷனாக இருக்கும், அப்புறம் தேட்டருக்காரங்க டாமினேஷன், இப்படி மாறி மாறி வந்துட்டு தான் இருக்கும். இப்போ டைரக்டர்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருந்தது இல்லையா? அப்புறம் ஹீரோக்களை பிடிச்சா தான் டைரக்டர் பிடிக்க முடியும்னு வந்தது. அப்புறம் ப்ரொடியூசர்களே பெரிய பெரிய பேனரில் இருக்கிற ப்ரொடியூசர்களே முதல்ல ஹீரோ கிட்ட கதை சொல்லிட்டு வாப்பா, அது ஓகேன்னா எவ்வளோ கோடி வேணாலும் நான் கொடுக்குறேங்கிற மாதிரி அவங்களே கொடுத்து திரும்பிட்டாங்க. எல்லாமே இப்படி இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி எல்லாருக்குமே ஒரு தட்டுப்பாடுங்கிறது என்னென்னா, ஓரளவுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னென்னா, கோடிகளை இறக்கிறதுனால கண்டிப்பாக படம் ஓடிட போகிறது இல்லை. நல்லபடியாக வந்து கதை மற்றதெல்லாம் நல்லா இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும் ஒழிய வேறு பிரம்மாண்டங்கள் அது இது இதெல்லாம் பண்ணி மட்டும் சர்க்கஸ் பண்ணி ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் வந்து அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய சமாச்சாரம் என்னென்னா, இந்த சின்ன சின்ன படங்கள் எல்லாம் வந்து டக்குன்னு பெரிய ஹிட் ஆகிறதுங்கிறது நமக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு இதாக இருக்குது. அதுக்கு பத்திரிகைகளும் ஒரு முக்கியமான காரணம்.
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுவோம்.
சார், இப்போ நீங்க சொன்னீங்க இது
இல்லை ஒரு நிமிஷம், இதில் முக்கியமான விஷயம் சொல்ல நினைக்கிறேன். இது போன்ற விஷயங்கள்லாம் நம்ம பேசுவோம், பேசுறதுல ஆட்சேபம் இல்லை. இந்த நிகழ்ச்சி எதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டதுன்னா, enai sudum pani படத்தை எப்படியாவது மக்கள்கிட்ட கொண்டு போய், நான் ஒரு
இல்ல, இந்த படத்துல இது
சார்
நிமிஷமா நான் பேசிடுறேன்,
பேசப்பட்டுன்னு வந்திருக்கும்ல சார்.
சித்ரா லட்சுமணன் சார் நார்மலா பேசினா பார்க்க போறது இல்லை யாரும்.
கொண்டு போய் சே ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன்றேன். இதை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி. இதில் உங்கள் ஆர்வம் காரணமாக இது போன்ற விஷயங்களுக்கு கேட்டு தெளிவு பெறணும் அப்படின்னு கூட நீங்கள் கேள்விகள் கேட்கலாம். ஆனால் செய்திகளை பிரதானப்படுத்தும் போது எனை சுடும் பணியை பற்றி போட்டுட்டு உள்ளே இதை பற்றி போடுங்க, தப்பில்லை. ஆனால் இதை வந்து தலைப்புச் செய்தியாக்கி எதுக்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டதோ அதை கவனச்சிதறவு ஏற்பட பண்டவன்.
இல்லை சார், என்னை சுடும் பணின்னு போட்டா பார்க்க மாட்டான், போயிடுறான்.
ஆ
இல்லை அப்படி நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் அதுக்கு அது கூடவே வேறு ஏதாவது கேப்ஷனும் வச்சுக்கோங்க, இதையும் வச்சுக்கோங்கங்கிறேன்.
அதுதான் அதுதான் பாக்யராஜ் இப்படி பேசியிருக்காருன்னு தான் போடுவானுங்க. இதுக்காக தான் உள்ள வந்து பார்ப்பாங்க. பாக்யராஜ் என்ன சொல்லியிருக்காருன்னு தான் பார்ப்பாங்க. enai sudum paniன்னு ஒருத்தன் வந்து தேட மாட்டான்.
ஒரு செய்தி போறதுக்கே இப்படி தேவைப்படும் போது, இல்லை ஒரு செய்தி போடுறதுக்கே இப்படிப்பட்ட டைவர்ஷன் தேவைப்படுதுன்னா அப்போ படங்களுக்கு யோசிச்சு பாருங்க.
சார், தமிழக அரசு நீங்க உதவி பண்ண மாட்டேன்னு சொல்றீங்க சார். தமிழக அரசு உதவி பண்ண மாட்டேன்னு சொல்றீங்க
இப்போ நீங்களே சொல்லுங்கள்.
அப்போ அப்போ சினிமா இண்டஸ்ட்ரி என்ன நிலையில ஓடுன்றீங்க
அது நீ அது நீங்கள் தான் சொல்லணும். ஒரு செய்திக்கே உங்களுக்கு தேவைப்படுது, இந்த டேரெக்டாக இந்த செய்தியை பற்றி இப்படி சொன்னால் ஜனங்க பார்க்க மாட்டாங்க, இதுக்கு ஒரு டைவர்ஷனாக ஒரு கேப்ஷன் தேவைப்படுதுன்றீங்கல்ல. அப்புறம்
சார். தமிழக அரசு உதவி பண்ண மாட்டேன்னு நிறைய பேர் சொல்றாங்க. உங்களை உங்களை மாதிரி நிறைய ஜாம்பவான்லாம் சொல்றாங்க. என்ன காரணமா இருக்கும்? ஏன்னா இது தமிழ் சினிமால வந்து நிறைய பேர் வந்து அரசியல் போயிட்டாங்க. ஒரு ஒருவேளை அதனால தான் இருக்குமோ?
என்ன என்ன சொல்கிறாங்க எனக்கு புரியல.
என்ன தமிழ் சினிமா எனக்கு புரியல.
தமிழ் சினிமால வந்து நிறைய ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து அரசியல் போயிட்டாங்க. அதுக்கு ஆப்போசிட்டா பெருசா பேசப்படுறாங்க. ஸோ அதனால வந்து இவங்களுக்கு நம்ம ஏன் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குமோ?
யாருக்கு?
நீங்கள் இது வந்து உங்களுடைய ஊகம், அவ்வளோதானே
சார்? விஜய் சார் தானே போயிட்டார் சார்.
ஊக்கம் இல்லை சார், அதுதான் நடக்குதுன்னு சொல்றாங்க
சார். தமிழ் சினிமாவில் எத்தனை நடிகர்கள் இப்போ வந்து அரசியல் இருக்காங்கன்னு சொல்லுங்கள்.
சார் முக்கால்வாசி பேர் அரசியலில் தான் சார் இருக்காங்க.
எத்தனை பேர் அரசியலுக்கு எத்தனை
பாக்யராஜ் சார் அங்கே தானே இருந்தாங்க.
அட எந்த காலத்துலையும் இருந்ததே பேசிட்டு இருக்கிறீங்க நீங்கள்.
எப்பவோ இருந்தார்
அரசியல் போயிட்டாலே அதானே சார்.
பாக்யராஜ் சார் அங்கே தான் இருந்தாங்க.
அவர், அதெல்லாம் விட்டுட்டு அரசியலில்
சார். அரசியல் போனா அரசியல் தானே சார்.
Sir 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 Pollachi Pollachi சம்பவத்தை வச்சு தான் இந்த படமா சார்?
துறவரமே பூண்டார் அவர். இப்போ போய் சார்
இல்லை இல்லை சார், பொள்ளாச்சினா வந்து நீங்கள் அதாவது அது உண்மை சம்பவம் தான்.
அதான் உண்மை சம்பவம்னு சொன்னீங்க.
பட் வந்து நீங்கள் பொள்ளாச்சின்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த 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 நிகழ்வெல்லாம் கிடையாது. இது வந்து அதில் ஒரு பார்ட்டில் இல்லை சார், அதுக்கு இதுக்கு
அதில் ஒரு பார்ட்டா
அங்கிருந்து இன்ஸ்பயர் ஆகி அவங்க பண்ணாங்க.
சம்மந்தம் கிடையாது சார். இது வேற கதை.
இந்த பொள்ளாச்சி நான் தான் ஞாபகம் வரும், அதான்
இது இல்லை
இல்லை நம்ம
கேட்டேன்.
இல்லை இல்லை அது இல்லை, அந்த மாதிரி இல்லை சார். பொள்ளாச்சியில் அந்த மாதிரி இல்லை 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 பொள்ளாச்சின்னா அந்த
சொன்னீங்களே இப்போ.
வேற மேட்ரு
வேற மேட்ரு. இது அந்த மேட்ரு கிடையாது, இது வேற மேட்ரு ஆக்சுவலாக.
சார்.
ஓகே, என் பேர் ஆ ஸோ ஹாய்
சார் சொல்லுங்க சார். நீங்க
சார் நான் டப்பிங் போகணும், நான் நிறுத்தி வச்சுட்டு வந்துட்டேன், சாரி.
ஓகே சார், சார் அதான் அதான் நன்றி சார், கிளம்புறேன் சார். அவ்வளோ சார். ஒரு
நீங்கள்.
ஹாய், என் பேர் நட்ராஜ் சுந்தராஜ். இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்கேன் ராம் சேவா டைரக்ஷனில். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த படத்தில் என் கேரக்டர் பேர் வெற்றி, ஒரு அஸ்பைரிங் ஐபிஎஸ் ஆஃபீஸர். ஆனால் வந்து ஐபிஎஸ் படிச்சுட்டு ஐபிஎஸ்க்கு படிச்சுட்டு இருக்கும் போதே ஜாலியாக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு கேரக்டர். எங்கள் அப்பா, எங்கள் பக்கத்து வீட்டு பொண்ணு, லவ்வர், சின்ன வயசுலேருந்தே பழக்கம். அண்டு படம் வந்து பேசிக்கலாக நம்ம வாழ்க்கையில் நடக்கிற மாதிரி ஜாலியாக ஒரு பையன் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கும்போது சில கஷ்டங்கள், கோபங்கள் எல்லாம் மீட் பண்ணும்போது எப்படி ஃபேஸ் பண்ணுறான்றது ஒரு கதை. அது போக இன்னொரு சைடு ஆஃப் the கதை வந்து நம்ம பாக்யராஜ் சார் வச்சு ஒரு க்ரைம் த்ரில்லர் கதை. ஸோ இந்த படம் வந்து ரொம்ப நேரம் ரொம்ப நல்லா வந்திருக்கு, எல்லாரும் பார்க்கணுன்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி நம்ம ஹீரோயின் ஏதாவது சொல்லுவாங்க இப்போ.
ஹாய், வணக்கம். ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் நன்றி இங்கே வந்திருக்காங்க. என் பேர் உபாசனா. This is இது என்னோட I think எட்டாவது படம் ரிலீஸ் ஆக போகுது. And I am grateful and thankful Ram Seva sir and Hema ஆண்டிக்கு எனக்கு இந்த சான்ஸ் கொடுத்ததுக்காக. And I'm glad I'm part of this entire team. எனக்கு இந்த படம் தான் இன்னொன்று விஷயம்னா மனோபாலா சாரோட, ஐ மீன் அவங்க இப்போ he's not here with us, but I I got a chance to play his daughter, so I am very grateful for that. அதை விட நீங்கள் எல்லாம் கேள்வி மாதிரி கேட்டிருக்கீங்க, இது சின்ன படம்க்கு யார் போய் பார்ப்பாங்களா? ஸோ ப்ளீஸ் நீங்கள் மீடியாக்காரர் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. And I hope everyone goes and watches in the theatre. Thank you.
ஆமாம், உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள், கொஞ்சம் போய் பார்த்து படத்துக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். அதான் Thank you. Ram Siva sir ஏதாவது சொல்கிறீங்களா சார்?
ஆ சார் சார் சார்
இல்லை, இந்த இனிய தருணத்தில் இன்னொரு முக்கியமான செய்தியும் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறதுக்காக ராம் சார் வச்சுருக்காரு. அவருடைய அடுத்த படம் வந்து முழுக்க முழுக்க லண்டனில் படமாக்க இருக்காங்க. ஆரஞ்ச் ஃபிலிம்ஸ் அப்படின்ற நிறுவனத்தின் சார்பில் மகிமா தேவன் அவங்க தான் அடுத்தது வந்து அப்படி ஒரு படத்தை இயக்க இருக்கிறார் அப்படின்ற செய்தியையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன்.
மகிமா தேவன் அண்ணன் தான். ஸோ
Sir Lakshman sir, Lakshman sir, நீங்கள் சொன்னீங்க இப்போ பத்திரிக்கையாளர் வந்து கரெக்டாக போட மாட்டாங்க போட மாட்டாங்கன்னு.
congratulation.
படம் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைன்னு சொல்லி ஒரு குரூப் வந்து ரிவ்யூ பண்ணுதில்ல, அதெல்லாம் பற்றி ஏன் சொல்ல மாட்டீங்க? நீங்களும் ரிவ்யூ தானே பண்ணியிருக்கீங்க நிறைய படம். இப்போ அதை சொல்லுங்கள்.
அதெல்லாம் நிறைய சொல்லிட்டேன் நான்.
நீங்கள் நல்லா நல்லா ரிவ்யூ இருக்குன்னு சொல்லுவீங்கல்ல, நல்லா நல்லா இருக்கிற படத்தை ஓடிட்டு இருக்க படத்தை நல்லா இல்லைன்னு சொல்கிற ரிவ்யூ இருக்குல்ல, அப்போ அதுக்கு எதுவுமே சொல்ல மாட்டீங்க.
இது வந்து யார்கிட்ட என்கிட்ட கேள்வி கேட்குறத விட நீங்கள்லாம் தானே ஒரு மீட்டிங் போட்டு டிசைட் பண்ணணும்.
இல்லை நீங்கள் அதை சொல்லலாம்
நாமெல்லாம் ஒரு கூட்டம் போட்டு ஏன்பா இது சரியா அப்படின்ட்டு
சார். எங்களை தேடி எங்களை சார் அவங்கள தேடி தான் சார் நீங்கள் போகிறீங்க. அவங்கள தேடி தான் ப்ரொடியூசர்ஸு டேரக்டர்ஸு எல்லாருமே வந்து அவங்கள தேடி தான் போகிறாங்க, மார்க் போடுறாங்க. அவங்ககிட்ட பே பே பண்ணால் மட்டும்தான் அவங்க நல்லா ரிவ்யூ கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க தேடி தான் போகிறாங்களே. நாங்கள் வந்து பே பண்ணி வாங்குறது கிடையாது. எங்களோட ரிவ்யூ வந்து உண்மையாக இருக்கும், சரிங்களா? நீங்கள் போய் தேடின்னு போகும்போது
உங்களை நான் பாராட்டுறேன்.
உங்கள்
இது போன்ற இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற போக்கு இருக்குல்ல, அது வந்து முறையற்றது அப்படின்னு நான் என்னுடைய யூடியூப் சேனலை பார்க்குறவங்க நல்லா தெரியும்.
இல்லை
அதை நான் வந்து பல முறை கண்டித்திருக்கிறேன். அதாவது இது வந்து எந்த ஒரு விஷயமும் எதுவாக இருந்தாலுமே ஒரு ஹெல்த்தி க்ரோத் வேணும். இந்த ஹெல்த்தி க்ரோத் எப்படி இருக்குன்னா அதுவாக தானாக நடந்தால் தானே தவிர இது போன்று திணிக்கப்பட்டு ஒரு விஷயம் சொல்கிறேங்க. ஒரு படம் நல்லா இப்போ லப்பர் பந்து திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் யார் அதை பெருசாக ப்ரொமோட் பண்ணாங்க? ப்ரமோட் பண்ணது மக்கள் தான். படம் நல்லா இருந்தது, ப்ரொமோட் பண்ணாங்க. அதனால் எந்த ஒரு ப்ராடக்ட்டும் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் வலிந்து திணிச்சு இவரை போய் நல்லா இருக்குன்னு சொல்ல சொல்ல தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. இப்போ ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வரீங்க, உங்கள் நண்பர்கிட்ட சொல்லும்போது நேற்று அந்த ஹோட்டலில் தோசை சாப்பிட்டேன் ரொம்ப சூப்பராக இருந்து ட்ரை பண்ணுன்னு அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் அந்த ஹோட்டலுக்கு பிஆர்ஓவா? அந்த ஹோட்டலுக்கு யாராவது காசு தராரா உங்களுக்கு? இல்லை. ஆனாலும் நீங்கள் அந்த பிஆர்ஓ கேம் பண்ணுறீங்க, ப்ராடக்ட் is good, அதனால் நீங்கள் வவுச் பண்ணுறீங்க. அதுதான் சினிமாவுக்கு. சினிமா இப்போ தானேங்க இந்த இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் பார்க்குறோம் நம்ம. ட்விட்டர் ஹேண்டில் இப்போ தான் இருக்குது, இன்ஸ்டா ஹேண்டில் இப்போ தான் இருக்குது. ஒரு நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் பா
சார் படம்.
ஆ
சார் லக்ஷ்மண் சார், படம் படம் லப்பர் பந்து சின்ன படம்னு சொன்னீங்க, கதை நல்லா இருந்தது ஓடிச்சு சொன்னீங்க, அது கூட ஒரு பத்து படம் வந்துச்சு.
பால பால பாவரிசையில் பீம்சிங் படங்கள்லாம் வெற்றி பெற்ற போது இவங்கெல்லாம் யார் இருந்தாங்க?
விடாமுயற்சி வரும்போது படம் நல்லா இருக்குதா, அது கூட ஏன் விடலை? அதுதான் எங்களோட கேள்வி.
இல்லை விடாமுயற்சி நாம் இல்லை கண்ணா, இல்லைம்மா நான் ஒரு விஷயம் சொல்கிறேங்களே, விடா ஒரு விஷயம் சொல்கிறேங்களுங்க, ஒரு உண்மையை சொல்கிறேன்.
ஏன் அதை லாக் பண்ண? அந்த படத்துக்கு அவ்வளோ ப்ரொமோஷன் பண்ணாங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே ஒரு ஹோட்டலில் தோசை சாப்பிட்றோம், ஊரில் ஹோட்டலே இல்லைன்னா அந்த ஹோட்டல் தான் சாப்பிட முடியும்.
பெரிய நடிகருடைய படங்கள் வரும்போது அந்த படம் நல்லா இருக்கா இல்லையான்றது ரெண்டாவது விஷயம். எல்லாருடைய பார்வையும் அந்த படத்தை நோக்கி தான். இப்போ நீங்களே கூட ஒரு எட்டு படம் வருது, கூட விடாமுயற்சி வருது, ஒரு திரைப்படத்தை பார்க்கணுன்னு நீங்கள் எந்த படத்தை முதல்ல சூஸ் பண்ணுவீங்க? அப்படி இருக்கும்போது அந்த படத்தை தான் ஜனங்க சூஸ் பண்ணுவாங்க போது நாம் அதை போய் சிக்கிக்க கூடாதுன்னு தானே. டிராஃபிக் ஜாம் இருக்குன்னு தெரியுது, இருந்தும் டிராஃபிக் ஜாமில் கார் ஓட்டுவானா புத்திசாலித்தனமாக ஒரு நாள் தள்ளி போகலான்னு நினைப்பானா? அதான் நீங்கள் பண்ணுவீங்க. இப்போ டிராஃபிக் ஜாம்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் விளையிட மாட்டீங்களா?
இந்த படம் இந்த படம் நாங்கள் வந்து டேட்
அந்த போக்கு தான் அது. அதை வந்து குறை சொல்ல முடியாது.
இந்த படத்துக்கு நாங்கள் சாரி
இது எல்லா இடத்துக்கும் நடக்கும்.
சார் சார் ஆ சார் சார் சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார் சார் ஆ
ஓகே இதான் இந்த படத்துக்கு நாங்கள் டேட் ஃபிக்ஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு விடாமுயற்சி ஜனவரி பத்துன்னு போட்டிருந்தாங்க.
என்ன அது
இல்லை வேணாம், இவர் நல்லா
அது வேண்டாமா?
சார் சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் நல்லா
இவரும் பாவம், இது மற்ற விஷயத்துலேருந்து
enai sudum pani
சார் சொல்லுங்கள்.
இல்லை,
எப்படியாவது enai sudum பணிக்கு திருப்ப ட்ரை பண்ணுறாரு, திருப்பி கொண்டு போய் அங்கேயே
இந்த ஆமாம் சார் சொல்லுங்கள்
enai sudum pani title
எல்லாம்
நிப்பாட்டிடுவோம் சார் அப்படியே.
எதுக்காக?
ஆனால்
அது இல்லை, நாங்கள் வந்து
இது என்ன சொல்ல வருது இந்த படம்?
சார்.
சிம்பிளாக வந்துட்டு
இல்லை, இவர் சொல்லட்டும்.
ஆ அதான் சார், நல்ல கேள்வி கேட்டீங்க சார். enai sudum pani
Sir
என்ன டைட்டில்
மைக்கு மைக்கு
மைக்கு இங்க இருக்கு.
எதுக்காக?
ஆ ஓகே.
இங்கே வாங்க, இங்கே இங்கே வாங்க வாங்க.
டைட்டில் எதுக்காக? இந்த படத்தோட கதை என்ன? மக்கள் ஏன் இந்த படத்தை பார்க்க வரணும்? இந்த மூணு பதில் சொல்லுங்க.
ஆ
ஆக்சுவலாக சார் enai sudum pani தலைப்பு ஏன்னு கேட்டிங்கன்னா, லைஃப்பில் வந்துட்டு நம்ம எவ்வளோ நம்ம சந்தோஷமாக இருந்தோம்னா, இப்போ சந்தோஷம் ஒரு இடத்துல இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளோ பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை மனசு ஹாப்பியாக தான் இருக்கும். பட் வந்து ஒரு மனசு சரியில்லைன்னா நீங்கள் காஷ்மீரே போனால் கூட நம்மளுடைய மனநிலையில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ பனியே சுடுதுன்னு சொல்கிறேன்னா அங்கே போனால் கூட ஒரு நிம்மதி இல்லாத ஒரு லைஃப். அது ஒரு இன்னும் ஒரு யதார்த்தமான ஒரு லைஃப்பில் வந்து நமக்கு ஒரு எப்பயுமே இந்த லைஃப் ட்ராவலில் வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க தான் இந்த கான்செப்டே. இப்போ நம்ம சும்மா வழிபோக்கில் ஒரு சின்ன விஷயங்களை நம்ம செஞ்சுட்டு போயிடுவோம். பட் அது ஃப்யூச்சரில் வந்து பெரிய ஒரு ஒரு இழப்பாக இருக்கும். அதுதான் இந்த படத்தோடைய ஒரு முக்கிய இதாக இருக்கும். நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருந்துகிட்ருப்போம், ஆனால் ஒரு டைமில் திரும்பி பார்க்குறப்ப அங்கே தப்பாக தெரிஞ்சிருக்கும்.
டைரக்டர் நிறைய சுட்டிருப்போம் பனி.
ஸோ அதான் enai sudum pani.
இல்லை, டைரக்டர் நிறைய சுட்டிருக்க பனி.
நிறைய ஃபீல் பண்ணியிருக்காரு வாழ்க்கையில்.
ஓகே, ஸோ அதான் சார் enai sudum pani. என்ன சொல்ல வரேன்னா, சந்தோஷமாக இருந்தால் கூட மனசு சரியில்லைன்னா சரியில்லை தான், சந்தோஷமாக இருந்தால் சந்தோஷமாக, அது வந்து அது உண்மை. அதே மாதிரி நம்ம வந்து எவ்வளோ தூரம் எவ்வளோ ஒரு ஒரு தப்பை பண்ணிவிட்டு அந்த மனசில் ஏதாச்சும் ஒரு தப்பை பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எங்கே போனாலும் நமக்கு நிம்மதி இருக்காது. அதுதான் enai sudum pani.
சார் படம் எப்போ ரிலீஸு?
சார் இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று ரிலீஸு.
எஸ், இந்த ஃப்ரைடே ரிலீஸ்.
ஆமாம், எல்லாம் உங்களை உங்களை நான் உங்களை உங்களை சாரி இருபத்
எதுலேயுமே எதுலேயுமே போடலை, ரிலீஸ் போடலை, அதனால கேட்டேன்.
வெளியே ஓட்டி இருக்க போஸ்டர்
மார்ச் டுவெண்ட்டி ஒன் உங்களை உங்களை நம்பித்தான் இருக்குது. தயவு செஞ்சு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள் சார்.
எத்தனை தேட்டர் சார்
சார், இது கிரைம் த்ரில்லர் ஜானரா இல்லை லவ் ஸ்டோரியா?
ஆமாம் சார். இல்லை கமர்ஷியல் ரெண்டு தான் சார். கிரேம் ஆ ரெண்டு சார், ரெண்டு சார்.
எத்தனை தேட்டர் சார் கிடைக்குது?
சாரி
கிடைச்சிருக்கு. எத்தனை தேட்டர் கிடைக்குது?
தேட்டரா சார்? சார் இப்போதைக்கு நாற்பது பிளான் பண்ணியிருக்காங்க சார்.
ஃபார்ட்டி.
நாற்பது மொத்தமே பிளானே நாற்பது.
இல்லை இல்லை நாற்பது தான் கிடச்சிருக்கு. பட் இன்னும் படம் கண்டிப்பாக நல்லா இருக்கும், மேற்கொண்டு தேட்டர் கிடைக்கும்னு நம்பிக்கை இருக்குது. காட்ஸ் கிரேட், கடவுள் ஹெல்ப் பண்ணுவார்னு நினைக்கிறேன்.
Okay okay okay.
ம்
Thank you.
எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப thanks.
சார் நன்றி Sir. அதே மாதிரி.